இந்த பூமியில் கருவேல மரத்தை விதைத்து நம்முடைய வாழ்வியலை புரட்டி போட்டார்கள். அது வெள்ளைக்காரன் ஆட்சியில் நடந்தது என்றால், தற்போது அதைவிட தீங்கு விளைவிக்கக்கூடிய ஹைட்ரோகார்பன் திட்டத்தை இப்போது இருக்கக்கூடிய மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் கூட்டு சேர்ந்து இந்த பகுதிகளிலே ஹைட்ரோகார்பன் திட்டத்தை துவங்குவதற்கு அதற்கான திட்டத்தை வகுத்துள்ளது. எத்தனை கிணறுகள் அமைப்பது என்று அதற்கான ஒரு வரைமுறை பட்டியலையும் கொடுத்திருக்கிறது. அந்த ஹைட்ரோகார்பன் திட்டத்தை பற்றி என்னை விட பெரியோர்கள், அனுபவசாலிகள், நமது தமிழ் தேசிய உறவினர்கள் சொல்வார்கள். என்னுடைய பங்களிப்பு, எங்களுடைய இந்த தென் தமிழர் கட்சி என்பது துவங்கி சரியாக ஒரு வருடத்தை கடந்து நாங்கள் அதில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே கள்ளர், மறவர், அகமுடையர் மூவரையும் தனித்தனியாக வைத்திருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் டிஎன்சி எனவும் டிஎன்டி எனவும் பிசி எனவும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எங்களை தனித்தனி பட்டியலில் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மூவரையும் ஒருங்கிணைத்து தேவர் இனம் என்ற ஒரு அரசாணை பெற வேண்டும். அதோடு சேர்த்து தமிழ் தேசிய வழியில் நமது மண்ணை காக்க, மக்களை காக்க, நம்முடைய கலாச்சாரத்தை காக்க பயணிக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த தென் தமிழர் கட்சி. அந்த தென் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய அன்பு சகோதரர் தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் கமுதக்குடி முரளி மகாதேவன் அவர்களை பற்றி இங்கு இருக்கும் சிலருக்கு தெரியும், ஆனால் பல பேருக்கு தெரியாது. இந்த போர்க்குடி சமூகம், குறிப்பாக முக்குலத்தோர் சமூகம், இதுவரை 20 விழுக்காடு பட்டியலில் இருந்து பயன்பெற்று வந்தது. கடந்த முறை ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக அதை இரண்டாக பிரித்து 10.5 இடஒதுக்கீடு என்று ஒரு தரப்பிற்கும் இன்னொரு தரப்பிற்கு 7.5 என்று ஒரு தரப்பிற்கும் வழங்கி இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய தீங்கை விளைவித்தது கடந்த எடப்பாடியின் ஆட்சி. அதை பல பேர் கண்டித்தார்கள், பல பேர் போராட்டம் செய்தார்கள், பல பேர் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். ஆனால் அதற்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை. மாறாக அறிவு கூர்மையோடு, சிந்தனை திறனோடு, மிகவும் தெளிவாக என்ன என்ன சட்ட நுணுக்கங்கள் தெரிய வேண்டுமோ அத்தனை சட்ட நுணுக்கங்களையும் எடுத்து வைத்து உச்ச நீதிமன்றத்திலே அதற்காக வழக்கு தொடுத்து அந்த சட்டத்திற்கே தடையாணை பெற்றவர் அன்பு சகோதரர் நமது கமதுக்குடி முரளி மகாதேவன் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய போராளி. அதற்கு அடுத்தபடியாக எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் திரு ஆணையபுரம் பாண்டி அவர்கள், அவர்களுடைய பங்களிப்பு என்னவென்றால் 10.5 இடஒதுக்கீடு கொடுத்து தேர்தல் அறிவிச்சாச்சு. அவசர கதியில் அந்த 10.5 இடஒதுக்கீடு கொடுத்து தேர்தல் பிரச்சாரத்தில் எடப்பாடி அணியினர் ஒவ்வொரு ஊருக்கும் சென்றார்கள். தமிழகத்தில் எந்த ஊரிலும் அதற்கு சரியான ஒரு எதிர்வினை ஆற்றவில்லை, ஆற்ற தவறிவிட்டார்கள். ஆனால் நெல்லை மாவட்டத்தில் செயல் மறவனின் தலைநகரம் என்று சொல்லக்கூடிய ஆணையபுரம் கிராமத்தில் தான் முதன் முதலாக கருப்பு கொடி கட்டப்பட்டது. அதன் பின்னரே அது தமிழகம் முழுவதும் பரவியது. எல்லா கிராமங்களிலும் கருப்பு கொடி கட்டப்பட்டு அந்த ஆட்சியே அப்புறப்படுத்தப்பட்டது. அப்படி ஒரு புரட்சிகரமான போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் திரு பரமக்குடி முரளி அவர்களும் திரு ஆணையபுரம் பாண்டி அவர்களும். அப்படிப்பட்ட மக்களுக்கு தேவையான, இந்த சமூகத்திற்கு என்ன தேவை, இந்த மண்ணை காப்பதற்கு என்ன தேவை அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த தென்தமிழர் கட்சியின் அடுத்த கட்ட போராட்டமாக இன்று ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. பொதுவாகவே ஒரு போர் நடக்கிறது என்றால் அந்த போரிலே சிப்பாய்களை குறிவைப்பதை விட அங்கு இருக்கக்கூடிய அரசரையும் இளவரசரையும் தளபதிகளையும் குறிவைப்பார்கள். அப்படி அதே போலத்தான் இன்று தமிழகத்திலே டெல்டா பகுதி என்று சொல்லக்கூடிய, அதாவது உலகத்திற்கே சோறு போடும் நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய தஞ்சாவூரிலும் ஏற்கனவே கருவேல மரத்தை விதைத்து எங்களுடைய மக்கள் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் இன்று வரை எங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து எப்படி வாழ வேண்டும் என்பதுக்கு கூட தெரியாத அளவுக்கு எங்களுடைய இளைஞர்கள் பல பேர் வெளிநாடுகளில் சென்று தனது தாய் தந்தையை விட்டு, மனைவிகளை விட்டு, குழந்தைகளை விட்டு வெளிநாட்டில் வேலை செய்து அவர்களுடைய குடும்பத்தை நடத்தி வருகிறார்கள். அப்படி ஒரு காலகட்டத்தில் இந்த ராமநாதபுரம் மண்ணில் மீண்டும் ஒரு பெரிய ஆபத்தான இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. இதை பற்றிய விழிப்புணர்வு மக்களுக்கு, பெரும்பாலான மக்களுக்கு அதனுடைய ஆபத்து என்ன என்பது தெரியவில்லை. குறிப்பாக உங்களுக்கு சுருக்கமாக என்னை விட நிறைய பேர் பின்னாடி பேச வேண்டியிருக்கிறதுனால சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்கள் பகுதி திருநெல்வேலி. திருநெல்வேலியில நாங்க நிலத்தடி நீர், அதாவது போர்வெல் அமைச்சு நாங்க இப்ப தண்ணி எடுக்கணும் அப்படின்னா ஒரு 250 அடி 300 அடி போர் போட்டு ஆழ்துளை கிணறு போட்டாலே போதும், எங்களால தண்ணி எடுக்க முடியும். ஆனா எங்க பகுதியை விட மிகவும் வறட்சியான பகுதி இந்த ராமநாதபுரம் மாவட்டம். இங்கெல்லாம் போர்வெல் அமைக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 450 அடி 500 அடி அந்த மாதிரி போர்வெல் அமைச்சா தான் தண்ணி எடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பூமியில் முழுக்க முழுக்க நிலத்தடி நீரையே நம்பியிருக்கும் இந்த மக்களை சிதைக்கும் வகையில் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் தன்னெழுச்சியாக கிளர்ச்சி எழுந்து இந்த அரசுக்கு எதிராக, இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக உங்களுடைய போராட்டம் இருக்க வேண்டும். எங்களுடைய இன்றைய ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நாளை ஒரு உண்ணாவிரத போராட்டமாகவும் அடுத்த கட்டமாக பெரிய அளவில் ஒரு போராட்டமாக நடைபெற இருக்கும் என்பதை இங்கு யாரும் மறுக்க முடியாது. ஏனென்றால் மக்களுக்கு அதற்குரிய விழிப்புணர்வு இல்லை. அதனால் என்ன பாதிப்பு, அதனால் யாருக்கு லாபம் என்பதை இன்னும் மக்கள் உணரவில்லை. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் சிந்தித்து செயல்பட்டு இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக அனைவரும் ஒன்று கூடி இந்த திட்டத்தை கைவிட மத்திய அரசையும் மாநில அரசையும் வலியுறுத்த வேண்டும். அதற்காக தொடர்ந்து போராட வேண்டும் என்று சொல்லி எனது சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.